நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவராக பாருங்கள்.
It's really nice.
Yeah, thank you.
You save it, right?
Yeah, sure.
Hi.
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 YouTube vlogger.
Oh, okay.
Hi Vijay. Hi. டெல்லிக்கு வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே. இன்றைக்கி எங்கெல்லாம் போக போகிறோமோ அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன வித்தியாசமாக இருக்கணும் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்காததையும் பார்க்க போகிறோம். போகலாமா? கார் ரெடியாக இருக்கு, போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டெல்லியில் இருக்க லோட்டஸ் டெம்பிளுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்களா, உண்மையிலேயே லோட்டஸ் மாதிரியே இருக்குது. அது உள்ளே தான் போக போகிறோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ன எதுவுமே இங்கே கிட்டே இல்லை. கார் அங்கே வந்துட்டு இறங்கி நடந்து போக வேண்டியதாக இருக்குது. நான் அநேகமாக நம்ம ஊருக்கு வரும்போது ஒரு 10-15 கிலோ கம்மியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே ஃபுட்டும் நம்மளுக்கு செட் ஆகலை. ஆனால் ஒரு மாதிரி நம்ம ஊர் தான் என்ன இருந்தாலும் இல்லை, சாகிற நிலமை இருந்தால் கூட தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு சாகிற நிலமை வந்துக்கணும். இந்த மாதிரி வந்து பானி நிக்காலோ அப்படிலாம் வந்து கேட்கவே கூடாது. அப்படி தான் இருக்குது எனக்கு இப்போது. ஓகே, பார்ப்போம் உள்ளே போய் அந்த கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்துகிட்டே இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, சன்ஃப்ளவர் நம்ம ஊர்லலாம் பார்க்குறதே பெரிய விஷயம். ஆனால் இங்கே இவ்வளோண்டு செடி தான் இருக்குது. ஆனால் அதுலேயே பூ வந்திருக்கு. ஆனால் ஒன்று கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுதான். வாங்க கோவில் கிட்ட வந்தாச்சு. உள்ளே போய் என்ன கோவில் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். நம்ம ஊர்லலாம் எப்போவுமே வந்து கோபுர கோவில் தான் இருக்கும். அதை தான் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்களா, லோட்டஸ்லேயே இருக்குது. நல்லா இருக்குல்ல? நான் ஏதோ ஒரு பில்டிங்குன்னு நினச்சேன், கேட்டால் கோவிலாம். உள்ளே போய் பார்ப்போம். கிட்ட வந்தாச்சு. ஆக்சுவலாக அதில் எதுவுமே சாமியாக இருக்காதான். ஃபுல்லாக கிளாஸ், ப்ரேயர் ஹால் மாதிரியா. ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணுமா. நம்ம ஏதாவது கொஞ்சமாக கத்துனா கூட அந்த கிளாஸ்லாம் உடஞ்சி விழுந்துருமா. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? நான் அப்படி ட்ரை பண்ணலாமான்னு கேட்டதுக்கு எங்கள் ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஏங்க 22ஆம் தேதி ஃபங்க்ஷன் இருக்குது, எதையாவது நீங்கள் வேறு வம்பு வலிச்சு விட்றாதீங்கன்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க உள்ளே. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அது என்ன தான் எப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்றது. நிறைய நீக்ரோஸ்லாம் வந்திருக்காங்க, பார்க்கவே சூப்பராக இருக்காங்க. இதெல்லாம் நான் டிவியில் பார்த்தது அவங்கள. உண்மையிலேயே சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க பாருங்களேன் இதை பார்க்க. நம்ம வாழ்க்கையில் என்னங்க பண்ண போகிறோம், எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துடணும். அதுவும் மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நாங்கள் கூப்பிட்டு வந்தது. நாங்கள் வந்து அவங்க மேரேஜுக்கு வந்தாலுமே அவங்க சொன்னாங்க வாங்க, அது வரைக்கும் நம்ம, அதாவது அந்த ஃபங்க்ஷன் வர வரைக்கும் நம்ம வந்து சுற்றி பார்க்கலான்ட்டு அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. முன்னாடி போயிட்டுருக்காங்க பசங்களை கூப்பிட்டு. நம்ம தான் வந்து பின்னாடி, நம்மளுக்கு தான் நடக்கிறதே கஷ்டமாச்சு. அதனால் பொறுமையாக போயிட்டுருக்கோம். இதுக்கே எனக்கு மூச்சு வாங்குது. இன்னும் எந்த இடத்துக்கு நான் போக போகிறேன்னு தெரியல.
It's really nice.
Yeah, thank you.
You save it, right?
Yeah, sure.
Hi hi hi.
<laughs>
Hi
Hi.
Hi.
YouTube vlogger.
Oh, okay.
Hi Kavijay.
Hi.
Oh, sorry. Beauty queens are standing, so I have to take my time when I'm standing.
Ah, okay.
You can save it.
Thank you.
Thank you.
What's your
Thank you.
No, thank you.
name? I want to add you. Come. Let me check for my data. Are you on Instagram?
Ah Kavi
Where can I find you?
நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவரா பாருங்க.
Here. Oh, that's nice. Smile. Great.
Thank you.
ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி நீக்ரோஸ்லாம் நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே செம்ம சர்ப்ரைஸாக இருக்குது. அவங்க அப்படியே உடனே ஃபாலோ பண்ணி இங்கே பாருங்க நான் உங்களை ஃபாலோ பண்ணுறேன், நான் உங்களை ஃபாலோ பண்ணுறேன்லாம் சொல்கிறாங்க. செம்ம ஹாப்பி வந்தது. இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தண்ணி தான் இருக்குது. ஆனால் இந்த தண்ணிக்கு எந்த ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் இல்லையா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோயில் உள்ளே போயிடலாம். ஸ்லிப்பர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் உள்ளே போகணுமா? போகலாமா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்லிப்பர்ஸ் ரிமூவ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக வந்து ஸ்லிப்பர்லாம் உள்ளே போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனால் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கோணி பை கொடுத்து நம்மளும் அதுலேயே போட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. முன்னாடி நம்ம கார் ஓட்டிகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து பின்னாடியே போயிட்டுருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு தான் எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கோம்ல. உள்ளே போகலாம். போகும்போது அங்கே என்ன நடக்குதுன்னு உண்மையிலேயே எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை, எதுவுமே தெரியாது. மேலே போகணுமா? ஓ, நான் இது உள்ளே நினச்சிட்ருக்கேன். ஓகே, எனக்கு அந்த அந்த சர்ப்ரைஸ் வந்து நான் இன்னும் வெளியே வரல. அவங்க வந்து பேசினது, அவங்க பிக் எடுத்தது. ஆ
தியானம் பண்ற இடம் மேல கண்ணை மூடிட்டு
புரியுது புரியுது. அவங்க எனக்கு நமஸ்தே தான் சொல்லிட்டு போகிறாங்க.
அந்த அவங்கள
நாங்கள் வந்து இப்போ உள்ளே போக போகிறோம். உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குது நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாம், ஓகேவா? அங்கே வந்து ப்ரேயர் பண்ணோம். நாங்கள் கண்ணை மூடி நம்ம ஏதாவது வேண்டிக்கணும்னா வேண்டிக்கலாம்னு சொன்னாங்க. நாங்கள் வேண்டிக்கிட்டேன். அது நடக்குதான்னு பார்ப்போம். கொஞ்சம் பர்சனலாக வேண்டியிருக்கேன், அது நடக்குதான்னு தெரியல. நடந்ததுக்கப்புறமா நடந்துச்சு இல்லைன்றதையும் நான் சொல்லிடுறேன் என்ன. ஓகே, சைலண்டாக வந்து ரொம்ப ஒரு அமைதியாக இருந்துச்சு. அது ஓகே, அதுதான் நம்மளுக்கு முக்கியமே. மனச வாழ்க்கையில் அமைதின்றதே இல்லையே. பிறந்துட்டாலே ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம கூடவே வளர ஆரம்பிச்சிருது. ஆனால் இங்கே வந்து அந்த 10 நிமிஷம் அமைதியாக இருந்தது எனக்கு. குழந்தைங்க ஹாப்பியாவா? நானும் தான் ஹாப்பியாக இருந்தேன். எல்லோரும் ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் வந்து தொடவும் கூடாது, இது பண்ண. ஆனால் எல்லோரும் காசு போடுறாங்க. நம்ம ஊரில் தான் ஒருத்தர் போட்டால் ஏன் எதுக்குன்னு கேட்காம எல்லாரும் போட்டுகிட்டே இருப்பாங்களே, அப்படி தான் இங்கேயும் போல். காசு ஒருத்தர் போட்டால் எல்லாரும் காசு போட்டுகிட்டே இருக்காங்க.
அவங்கவுங்க நம்பிக்கை அது நடக்கும்னு ஏதோ வேண்டிட்டு போட்டுருக்காங்க, நடக்கட்டும். ஆனால் இங்கே வந்து நிறைய ஃபாரினர், வெளித்தோட்டம் வந்து லோட்டஸ் மாதிரி இருக்குது. இங்கே வந்து நிறைய ஃபாரினர் இருக்காங்க, நீக்ரோஸ் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். அவங்களாம் வந்து நல்லாவே வந்து ஸ்மைல் பண்ணால் அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. நம்ம ஊருக்காரங்க தான் சிரித்தா கூட சிரிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து ரொம்ப அழகாக சிரித்து ஸ்மைல் பண்ணி நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பட் நம்மளுக்கு தான் அந்தளவுக்கு பேச தெரியாது, அது பேசுகிறாங்க.
என்ன மாதிரியே பண்ணி.
உன்ன மாதிரியே பண்ணுறாளா? அவங்க அக்கா வந்து அவரை மாதிரியே பண்ணுறாங்களா? சுஜன், இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா? எவ்வளோ பிடிச்சிருக்கு? இவ்வளோ பிடிச்சிருக்கா? ஓகே, போகலாமா? என்ன ஒரு மன வருத்தம், ஒரே ஒரு சன்ஃப்ளவர் கொடுத்துருந்தா கூட கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். அதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது. கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. வாங்கி தரீங்களா? சில விஷயம்லாம் காசு கொடுத்தா கூட கிடைக்காதுங்க. நீங்கள் பார்த்தீங்களா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு வந்து அதை பார்க்கும்போது தாமரைப்பூ ஃபீல் வருது. உங்களுக்கு அதை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது, எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அதை பார்த்துட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? அடுத்தடுத்த பிளேஸ் நம்ம போக போகிறோம், அடுத்தடுத்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். ஓகே, பாய். தொண்டெல்லாம் வறண்டு போச்சு, தண்ணியாவது வாங்கித்தாங்க. நான் இந்த ரோட்ல இருந்தால் டெய்லி ஒரு நாளைக்கு வருவேன் போலயே ஒரு பொருள் வாங்க. வாட்டர்மெலான் ஜூஸ் கிடைக்குமா? கோவிலேருந்து வெளியே வந்த உடனே ரெண்டு பக்கமும் கடை இருக்கா மாதிரி ஒரு தெரு. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி இருந்தால் நம்ம எனி டைம் இங்கே தான் இருப்போம் போல். என்ன இங்கே ஒரு சின்ன ஒரு விஷயம்னா, சேர்லாம் கிடையாது, நீங்கள் ஸ்டாண்டிங்லேயே தான் நிற்கணும்னு வேற சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் நாங்கள் அந்த கண்ணு பின்னாடி இருக்கிற இடத்த போய் உட்காந்துட்டாங்க பாருங்க, ஜூஸ் குடிச்சிட்டு. அதுவும் நம்மளுக்கு வந்து இந்த ஊர் ஜூஸ்லாம் வேலைக்கு ஆகாது. லெமன் சோடா சால்ட்டு, எங்கே போனாலும் லெமன் சோடா சால்ட்டு. தமிழ்ன்றதை அப்படியே காட்டணும் அப்படின்றதுனால லெமன் சோடா சால்ட்டு சொல்லியிருக்கோம். வந்துடும். அங்கே பசங்க குடிச்சிட்டு இருக்காங்க, அப்புறம் நானும் குடிக்க போகிறேன். நம்ம அடுத்தடுத்த இடத்துக்கு போயிட்டே இருக்க போகிறோம். அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்றதை பொறுமையாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? delhi வந்தீங்கன்னா நான் போடுறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வெயிட் பண்ணுங்க. வந்து துர்கா கோவில், அதான் அந்த இந்திக்காரங்கெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க பார்த்தீங்களா, அதுதானே இது. நம்ம ஊர் கோவிலனா பக்கத்துலேயே கடைங்க இருக்க மாதிரி இங்கேயுமே கடைங்க இருக்குது. அதுக்கு தேவையான அந்த சேலை, பூ, மாலை எல்லாமே வந்து அவங்க வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்து அந்த கிட்டு கொடுக்குறாங்க போல், பாக்ஸ் அப்படியே கவரோட இதை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடலாம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம போக முடியாது, ஏன்னா வந்து செம்ம கூட்டம் நிற்கிது, பக்கத்து ஊர் வரைக்கும் நிற்கிது. நான் என்னன்னா நான் ஸ்ட்ரெயிட்டாக நான் ஆம்புலன்ஸில் ஏறி வீட்டுக்கு தான் போகணும். நான் சாரி ஹாஸ்பிட்டல் போகணும், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அதனால் நம்ம அடுத்த பாயிண்ட் போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துடலாண்ணே, வாங்க போகலாம். நம்ம வந்த காரு சங்கி உள்ளே நிற்கிறாங்க. நான் இப்போ ஏறினோன்னு படுத்துருவேன்.